DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது மகிழ்ச்சி அளிக்கிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. தவறான தகவல்கள் பரப்பப்படும் காலகட்டத்திலும் உண்மை நிலவரத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது ஊடகங்களின் கடமை. குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வலியுறுத்தல். இயற்கை விவசாயத்தின் மையமாக இந்தியா உருவெடுத்து வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. ஊடுபயிர் சாகுபடியை விரிவுபடுத்தவும் வலியுறுத்தல். 9 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் 18,000 கோடி ரூபாய் நேரடியாக விடுவிப்பு. 10வது முறையாக பீகார் முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்பு. பாட்னாவில் நடைபெற்ற விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் வாழ்த்து. அடுத்த ஓராண்டிற்குள் எல்லை பாதுகாப்பு படை நவீனப்படுத்தப்படும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது. உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பு. 2026-27 ஆண்டிற்கான பட்ஜெட் தயாரிக்கும் பணிகள் தீவிரம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் 11வது ஆலோசனை கூட்டம். 2032 ஆண்டுக்குள் செமிகண்டக்டர் சிப் தயாரிக்கும் நாடுகளுக்கு இணையாக இந்தியா வளர்ச்சி பெறும். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நம்பிக்கை. மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை 100% பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். பிளாஸ்டிக் தொழில்துறையினருக்கு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள். சுற்றுச்சூழல் மேலாண்மையுடன் இணைந்து வளர்ச்சி காணலாம் என்பதை இந்தியா நிரூபித்துள்ளது. மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவ் பேச்சு. இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்த கோவா இந்திய சர்வதேச திரைப்பட விழா உதவும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. பெண்களுக்கு எதிரான திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிக்கை.
பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது மகிழ்ச்சி அளிப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார்.
சத்தீஸ்கர் மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் ஜன்ஜதியா கௌரவ் தின விழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார். அப்போது பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு மிக சிறந்த முறையில் பணிகளை ஆற்றி வருவதாக பாராட்டு தெரிவித்தார். அதிக நிதி ஒதுக்கீடு செய்வதன் மூலம் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெறுவதாகவும் கூறினார்.
பிரதமர் தொடங்கி வைத்த பல திட்டங்கள் மூலம் பழங்குடியின மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டிருப்பதாகவும் திரௌபதி முர்மு தெரிவித்தார்.
சமூக வலைதளங்களில் தவறான தகவல்கள் பரப்பப்படும் காலகட்டங்களில் உண்மை நிலவரத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது ஊடகங்களின் கடமை என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வலியுறுத்தியுள்ளார்.
ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஊடக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், 2047ஆம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் இலக்கை எட்டுவதில் ஊடகங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தலை சிறந்த நிறுவனங்கள் முதலீடுகளால் மட்டுமல்ல, ஒற்றுமை, அர்ப்பணிப்பு ஆகியவற்றாலும் அவை நிர்மாணிக்கப்படுகின்றன என்றும் CP Radhakrishnan குறிப்பிட்டார்.
இந்தியாவின் பாரம்பரிய இயற்கை விவசாயமே பருவநிலை மாற்றத்திற்கு நிரந்தர தீர்வு என்று கோவை கொடிசியா வளாகத்தில் இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார்.
கோவைக்கு வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடியை ஆளுநர் RN Ravi, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழக அமைச்சர் சாமிநாதன், அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமாக தலைவர் GK Vasan ஆகியோர் வரவேற்றனர். கோவை விமான நிலையத்திலிருந்து சாலை வழியாக கொடிசியா வளாகத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடியை சாலையில் இருபுறங்களிலும் திரண்டிருந்த கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாகத்தோடு வரவேற்றனர். பின்னர் கொடிசியா வளாகத்தில் இயற்கை வேளாண் கண்காட்சியை விவசாயிகளுடன் பார்வையிட்ட பிரதமர் அங்கு பிரத்யேக இயற்கை வேளாண் பொருட்கள் அரங்கை திறந்து வைத்தார். இயற்கை வேளாண் பொருட்கள் மற்றும் சாகுபடி முறைகள் குறித்து பிரதமர் இயற்கை விவசாயிகளிடம் கலந்துரையாடினார். பின்னர் இயற்கை வேளாண் மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். பிரதமருக்கு விழா குழுவினர் சார்பில் இயற்கை வேளாண் பொருட்களால் உருவாக்கப்பட்ட நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. இயற்கை விவசாயத்தில் சிறந்த பங்களிப்பளித்த 10 விவசாயிகளுக்கு பிரதமர் விருதுகளை வழங்கினார். பின்னர் பிரதமர் விவசாயிகள் நலத்திட்டத்தின் கீழ் 21வது தவணையாக 9 கோடி விவசாயிகளுக்கு சுமார் 18,000 கோடி ரூபாயை அவர்களது வங்கிக் கணக்கில் பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக விடுவித்தார். கோவையில் இயற்கை வேளாண் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், தமிழகத்தின் சக்தி பீடமாக கோவை மாநகரம் திகழ்வதாகவும் நாட்டின் வளர்ச்சிக்கு கோவை ஜவுளித்துறை முக்கிய பங்காற்றி வருவதாகவும் கூறினார். தமக்கு விவசாயிகள் பச்சை நிற துண்டை சுழற்றி வரவேற்றதை காணும்போது பீகார் காற்று தமிழகத்திலும் வீசத் தொடங்கிவிட்டதோ என எண்ணத் தோன்றுகிறது என்று பிரதமர் தெரிவித்தார். தமிழகத்தில் கம்பு, சாமை பயிர்களின் சாகுபடி காலம் காலமாக நடைபெற்று வருவதாகவும் ஊடுபயிர் சாகுபடி முறையை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார்.
இயற்கை விவசாயம்தான் இந்தியாவின் பாரம்பரியம் என்று குறிப்பிட்ட அவர், காலநிலை மாறுபாட்டிற்கு இயற்கை விவசாயமே நிரந்தர தீர்வு என்றும் தெரிவித்தார். முன்னதாக பிரதமர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது இரண்டு சிறுமிகள் உயர்த்தி பிடித்திருந்த பதாகைகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தன. நாட்டின் பொருளாதார முன்னேற்ற நடவடிக்கைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அந்த பதாகைகளின் வாசகங்கள் அமைந்திருந்தன. இதனை கவனித்த பிரதமர் நரேந்திர மோடி அந்த சிறுமிகளின் கையில் வைத்திருந்த பதாகைகளை தம்மிடம் வழங்குமாறு தெரிவித்தது அனைவரையும் உற்சாகத்தில் ஆழ்த்தியது.
ஆந்திர பிரதேசத்தின் புட்டபர்த்தியில் நடைபெறும் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார்.
19ஆம் தேதி காலை விமானம் மூலம் புட்டபர்த்தி சென்ற அவர் முதலில் சத்ய சாய்பாபாவின் பிரசாந்தி நிலையத்திற்கு சென்று மகா சமாதியில் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் பங்கேற்றார். சத்ய சாய்பாபாவின் வாழ்க்கை, போதனைகள் மற்றும் பாரம்பரியத்தை கௌரவிக்கும் விதமாக நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். பின்னர் விழாவில் பேசிய அவர், சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் நம் தலைமுறைக்கானது மட்டுமல்ல என்றும் இது ஒரு தெய்வீக அனுபவம் என்றும் கூறினார். சத்ய சாய்பாபா இப்போது நம்மிடையே இல்லாவிட்டாலும் அவரது போதனைகள், அவரது அன்பு மற்றும் அவரது சேவை மனப்பான்மை தொடர்ந்து மில்லியன் கணக்கான மக்களை வழிநடத்துகிறது என்றார்.
4 புதிய தொழிலாளர் குறியீடுகளை நடைமுறைப்படுத்த மத்திய அரசு முடிவு செய்திருப்பது வரவேற்கத்தக்கது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார்.
தனது சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ள பிரதமர், இதன் மூலம் சமூக பாதுகாப்பு, குறைந்தபட்ச ஊதியம், சரியான நேரத்தில் ஊதியம் வழங்கல், பணிபுரியும் இடத்தில் பாதுகாப்பு உள்ளிட்ட அம்சங்கள் தொழிலாளர்களுக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு இந்த தொழிலாளர் குறியீடுகள் அவர்களுடைய பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். மேலும் வேலைவாய்ப்புகள் அதிகரிப்பு உள்ளிட்ட அம்சங்கள் மூலம் இந்தியா வளர்ச்சியடைந்த பாரதமாக உருவாகும் என்றும் தெரிவித்தார்.
10வது முறையாக பீகார் மாநில முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்றுக் கொண்டார்.
தலைநகர் பாட்னாவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காந்தி மைதானத்தில் இந்த பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் நிதிஷ்குமாருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு உறுதிமொழியும் செய்து வைத்தார். நிதிஷ்குமாரை தொடர்ந்து சாம்ராஜ் சௌத்ரி, விஜய்குமார் சின்ஹா, பிஜேந்திர பிரசாத் யாதவ், ஷ்ரவோன் குமார், மங்கள் பாண்டே, திலீப் ஜெய்ஸ்வால், அசோக் சௌத்ரி உள்ளிட்டோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்த 8 பேரும் பாஜகவை சேர்ந்த 14 பேரும் அமைச்சர்களாக பதவியேற்றனர். சமீபத்தில் முடிவடைந்த பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றது. 243 உறுப்பினர்களை கொண்ட அவையில் 202 இடங்களை வென்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது.
மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவரும் ஆளுநர்களும் ஒப்புதல் அளிப்பதற்கான காலக்கெடுவை நீதிமன்றங்கள் நிர்ணயிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
அரசியலமைப்பின் 143வது பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு எழுப்பிய 14 கேள்விகள் தொடர்பான வழக்கில் தீர்ப்பளித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அரசியலமைப்பு அமர்வு இவ்வாறு கூறியுள்ளது. இந்த வழக்கில் அரசியல் சாசன அமர்வின் நீதிபதிகள் அனைவரும் ஒருமனதாக தீர்ப்பு வழங்குவதாக தலைமை நீதிபதி தெரிவித்தார். தீர்ப்பில் மாநில சட்டப்பேரவைகளில் நிறைவேற்றி அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல், எந்த பதிலும் அளிக்காமல் ஆளுநர்களால் கிடப்பில் போட முடியாது. ஆளுநருக்கு 4வது தெரிவு கிடையாது, 3 தெரிவுகள் மட்டுமே இருக்கின்றன. மாநில அரசு நிறைவேற்றி அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குதல், நிராகரித்தல் மற்றும் விளக்கத்துடன் சட்டப்பேரவைக்கு அனுப்புதல் அல்லது அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புதல் ஆகிய 3 விருப்பங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுப்பதற்குத்தான் ஆளுநருக்கு விருப்புரிமை உள்ளது. மசோதாவை நிறுத்தி வைப்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. ஒரு மாநிலத்திற்கு 2 அதிகார அமைப்புகள் இருப்பதை ஏற்க முடியாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசும் அமைச்சரவையும் தான் மாநிலத்தில் இயங்கும் முதன்மையான அதிகார அமைப்பாக இருக்க முடியும். ஆளுநர்கள் மாநில அரசுக்கு இடையூறு விளைவிக்கும் நடைமுறைகளை மேற்கொள்ளக்கூடாது. ஒரு மசோதா சட்டமாக மாறும்போது மட்டுமே நீதித்துறை மறு ஆய்வு செய்ய முடியும். இதேபோல் ஜனநாயக நாட்டில் ஆளுநர்களுக்கான காலக்கெடுவை நிர்ணயிப்பது அரசியலமைப்புக்கு எதிரானது. உச்சநீதிமன்றத்திற்கு உச்சபட்ச அதிகாரத்தை வழங்கும் பிரிவு 142 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க பயன்படுத்த முடியாது. தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கில் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயம் செய்து உச்சநீதிமன்றத்தின் 2 நீதிபதிகள் அமர்வு பிறப்பித்த உத்தரவு அரசியலமைப்புக்கு எதிரானது என உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெரிவித்துள்ளது.
அடுத்த ஓராண்டிற்குள் எல்லை பாதுகாப்பு படை நவீனமயமாக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
குஜராத் மாநிலம் புஜ்ஜில் நடைபெற்ற எல்லை பாதுகாப்பு படையின் வைர விழா நிகழ்ச்சியில் அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், எல்லை பாதுகாப்பு படை நாட்டிற்கு ஆற்றும் பணிகள் சிறந்த வகையில் இருப்பதாக பாராட்டு தெரிவித்தார். தற்போது பல்வேறு சவால்களை உலகம் எதிர்கொண்டு வரும் நிலையில் எல்லை பாதுகாப்பு படை நவீனப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம் என்றார். எனவே அடுத்த ஓராண்டிற்குள் எல்லை பாதுகாப்பு படை நவீனப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்தார்.
2026-27 ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் தயாரிக்கும் பணிகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் 11வது ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
அடுத்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளுடன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனைகளை மேற்கொண்டு கருத்துக்களை கேட்டறிந்தார்.
அந்த வகையில் புதுதில்லியில் அடிப்படை கட்டமைப்பு மற்றும் எரிசக்தி துறையை சேர்ந்த வல்லுநர்களுடன் நிதியமைச்சர் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்தும் எரிசக்தி கட்டமைப்பு துறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்தும் நிர்மலா சீதாராமன் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற 12வது ஆலோசனைக் கூட்டத்திலும் மத்திய நிதியமைச்சர் கலந்து கொண்டார்.
100% மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாட்டை உறுதி செய்யுமாறு பிளாஸ்டிக் தொழிற்சாலைகளுக்கு மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், உலகளவில் நீடித்த மற்றும் நிலையான பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செய்யும் நாடாக உருவெடுக்கக்கூடிய திறன் இந்தியாவிடம் இருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். பசுமை சுற்றுச்சூழலுக்கான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க முயற்சிகளை பயன்படுத்தி இந்த இலக்கை எட்ட வேண்டும் எனவும் அமைச்சர் பியூஷ் கோயல் வலியுறுத்தினார்.
ஒரு உலகம், ஒரு சுகாதாரம், ஒரு எதிர்காலம் என்பது வெறும் மந்திர சொல்லல்ல, சுகாதார பாதுகாப்பின் அடித்தளம் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார்.
தில்லி பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற தேசிய சுகாதார இயக்கம் 2025 அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது தொடக்க உரையாற்றிய அமைச்சர், சுகாதார பாதுகாப்பிற்காக தேசிய சுகாதார இயக்கம் ஆற்றி வரும் பணிகளை பாராட்டுவதாக குறிப்பிட்டார். சுகாதார பாதுகாப்பிற்கு அடித்தளமாக பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அதன் அடிப்படையில் ஒரு உலகம், ஒரு சுகாதாரம், ஒரு எதிர்காலம் என்ற மந்திரம் நாடு முழுவதும் முழங்கப்பட்டு வருவதாகவும் JP Nadda தெரிவித்தார்.
2032ஆம் ஆண்டுக்குள் செமிகண்டக்டர் சிப் தயாரிக்கும் நாடுகளுக்கு இணையாக இந்தியா வளர்ச்சி பெறும் என்று மத்திய மின்னணு தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
சிங்கப்பூரில் நடைபெற்ற புதிய பொருளாதார மன்றத்தில் கலந்து கொண்ட உரையாற்றிய அவர், சமூகத்தில் நம்பிக்கை நிலைகளை வலுப்படுத்த சமூக ஊடக தளங்கள் தாங்கள் வெளியிடும் தகவல்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றார். சமூக ஊடகங்களில் கட்டுப்பாடற்ற செல்வாக்கு காரணமாக குடிமக்களும் நிறுவனங்களும் பாதிப்படைவதாக ஆழ்ந்த கவலை தெரிவித்த அமைச்சர், இதற்கு தீர்வு காண்பது அவசியம் என்றும் கூறினார்.
நாட்டின் மொத்த உணவு தானிய உற்பத்தியில் 8% சாதனை வளர்ச்சி விகிதம் ஏற்பட்டிருப்பதாக வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறினார்.
2024-25 ஆண்டுக்கான பயிர் உற்பத்தியின் இறுதி மதிப்பீடுகளை புதுதில்லியில் வெளியிட்ட அமைச்சர் சௌஹான் இவ்வாறு கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் மொத்த உணவு தானிய உற்பத்தியில் 106 மில்லியன் டன்களுக்கும் அதிகமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். நாட்டில் அரிசி உற்பத்தி கடந்த ஆண்டின் 1378 லட்சம் டன்களை விட சாதனை அளவாக 1501 லட்சம் டன்களை எட்டியுள்ளது என்றும், இது கடந்த ஆண்டின் 1132 லட்சம் டன்களை விட அதிகமாகும் என்றும் அவர் கூறினார்.
இந்திய தொழிலாளர்களின் நிதி தூணாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு செயல்பட்டு வருவதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார்.
தில்லியில் நடைபெற்று வரும் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ள வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அரங்கை அவர் திறந்து வைத்து பார்வையிட்டார். அப்போது பேசிய மன்சுக் மாண்டவியா, வருங்கால வைப்பு நிதி அமைப்பு மிக சிறப்பான பணிகள் மூலம் தொழிலாளர்களின் நிதி சுமைகளை குறைத்து வருவதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். சமூக பாதுகாப்பு நிதி உள்ளிட்ட அம்சங்களில் தொழிலாளர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இருப்பதாகவும், தற்போது இதனை டிஜிட்டல் மயமாக்கி தொழிலாளர்களுக்கு பயனளிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் மன்சுக் மாண்டவியா கூறினார்.
சுற்றுச்சூழல் மேலாண்மையுடன் இணைந்து வளர்ச்சி காணலாம் என்பதை இந்தியா நிரூபித்திருப்பதாக மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவ் தெரிவித்தார்.
பிரேசிலில் நடைபெறும் ஐநா காலநிலை உச்சி மாநாட்டின் உயர்மட்ட அமர்வில் பங்கேற்று பேசிய அமைச்சர், பணக்கார நாடுகள் உமிழ்வை இல்லாமல் ஆக்குவதில் வேகமாக முன்னேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். குறைந்த செலவில் இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்த அவர், அறிவுசார் சொத்து உரிமை தடைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அரசியலாக்கி பிரச்சனையை கிளப்புவதாக மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டார் கூறியுள்ளார்.
கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கவில்லை என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம் செய்திருந்தார். இந்நிலையில் மத்திய அமைச்சர் மனோகர்லால் கட்டார் இந்த விவகாரம் தொடர்பாக விரிவான விளக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மெட்ரோ கொள்கை 2017 செயலாக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசியலாக்கி பிரச்சினையை கிளப்புவது துரதிருஷ்டவசமானது என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். மெட்ரோ ரயில் அமைப்பு முறைகள் போன்ற அதிக செலவிலான உள்கட்டமைப்பு திட்டங்கள் பொதுமக்களுக்கு அதிக பயன்களை உருவாக்குவதை உறுதி செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 63,246 கோடி ரூபாய் செலவில் 119 கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு கடந்த ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி மத்திய அரசு ஒப்புதல் அளித்ததை முதலமைச்சர் புறக்கணித்திருப்பதாகவும், இதுவரை அனுமதிக்கப்பட்ட மிகப்பெரிய மெட்ரோ திட்டம் இதுவென்றும் அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். கோவை, மதுரை மெட்ரோ திட்டங்களில் முரண்பாடுகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள கட்டார், கோவையில் குறைந்த வழித்தட நீளத்திற்கு சென்னையுடன் ஒப்பிடும்போது அதிக போக்குவரத்து கணிப்புகள் வழங்கப்பட்டுள்ளன என்றும், சாலை போக்குவரத்திற்கும் மெட்ரோவிற்கும் இடையிலான திட்டமிட்ட சராசரி பயண தூரம் மற்றும் வேக மாறுபாடுகள் மெட்ரோ அமைப்பு முறைக்கு போக்குவரத்தை மாதிரியாக மாற்றும் எதிர்பார்ப்பை ஆதரிக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கோவையின் விரிவான திட்ட அறிக்கையின்படி 7 மெட்ரோ ரயில் நிலையங்களில் வழி உரிமைகள் இல்லை என்றும், மதுரையின் விரிவான போக்குவரத்து திட்டம் தற்போதைய பயணிகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை பேருந்து விரைவு போக்குவரத்து அமைப்பு முறை நியாயமானது என்பதை தெளிவுபடுத்துகிறது என்றும் மனோகர்லால் கட்டார் கூறியுள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாத நடவடிக்கைகள் கணிசமாக குறைந்திருப்பதாக ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி கூறியுள்ளார்.
புதுதில்லியில் சாணக்கிய பாதுகாப்பு உரையாடல் அறிமுக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்த ஆண்டில் இதுவரை மொத்தம் 31 தீவிரவாதிகள் ஜம்மு காஷ்மீரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அதில் 61% பேர் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்றும் குறிப்பிட்டார். எந்த வடிவத்தில் போர் வந்தாலும் அதனை எதிர்கொள்ள இந்தியா தயாராக இருப்பதாக கூறிய உபேந்திர திவேதி, தீவிரவாதத்தை முன்னிறுத்துவோருக்கும் நிதி ஆதரவு அளிப்போருக்கும் தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார். 88 மணி நேரம் நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வெறும் ட்ரெய்லர் தான் என குறிப்பிட்ட அவர், இதுபோன்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்ள இந்தியா தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்தியாவின் ஏற்றுமதி அக்டோபர் மாதத்தில் 38.52 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்திருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.
இது தொடர்பாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இந்தியாவின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் 73.39 அமெரிக்க டாலராக இருந்த நிலையில் இந்த ஆண்டு 72.89 பில்லியன் டாலராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஒட்டுமொத்த இறக்குமதி கடந்த ஆண்டு அக்டோபரில் 82.44 பில்லியன் டாலராக இருந்த நிலையில் இந்த ஆண்டு 94.70 பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது என்றும் வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
வரும் நிதியாண்டில் 7 புதிய VSLV ராக்கெட்டுகள் விண்ணில் செலுத்த பணிகள் நடைபெற்று வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார்.
தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வணிக ரீதியான தகவல் தொழில்நுட்ப ராக்கெட் மற்றும் VSLV, GSLV ஆகிய ராக்கெட்டுகளும் விண்ணில் செலுத்தப்படும் என தெரிவித்தார். ஜப்பான் நாட்டுடன் இணைந்து புதிய திட்டம் தொடங்கப்படும் என்றும் அவர் கூறினார். 2040ஆம் ஆண்டுக்குள் சந்திரனுக்கு இந்திய விண்வெளி வீரர் அனுப்பப்படுவார் என்றும் நாராயணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
பதிவு செய்யப்படாத ஆன்லைன் பத்திர தளங்களில் பரிவர்த்தனை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று முதலீட்டாளர்களுக்கு பங்கு பரிவர்த்தனை வாரியமான செபி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
நிதி தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் பங்கு தரகர்கள் உட்பட சில நிறுவனங்கள் உரிய பதிவு பெறாமல் ஆன்லைன் பத்திர தள வழங்குநர்கள் என சேவைகளை வழங்குவதை கவனித்துள்ளதாகவும், பதிவு செய்யப்படாத தளங்களில் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு அல்லது குறைகளை தீர்ப்பதற்கான எந்தவொரு வழிமுறைகளும் வழங்கப்படவில்லை என்றும் செபி தெரிவித்துள்ளது. பதிவு செய்யப்படாத இத்தகைய ஆன்லைன் தளங்களால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் 2013ஆம் ஆண்டு நிறுவனங்கள் சட்டம், செபி சட்டம் மற்றும் விதிமுறைகளை மீறும் சாத்தியம் இருப்பதாக செபி கூறியுள்ளது.
கொடூரமான மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான வழக்குகளில் 6 மாதங்களுக்குள் விசாரணைகளை முடிக்க நீதிமன்றங்கள் இரவும் பகலும் செயல்படுவதை உறுதி செய்ய தயாராக இருப்பதாகவும் அதற்கு தேவையான நீதித்துறை உட்கட்டமைப்பை வழங்குமாறும் மத்திய அரசை உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது.
நீதிபதிகள் சூரியகாந்த், உஜ்ஜல் பூயான் மற்றும் என் கோடீஸ்வர் சிங் தலைமையிலான அமர்வு விசாரணை நீண்ட காலம் தொடர்வதன் காரணமாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் கிடைப்பது தடுக்கப்படுவதாக தெரிவித்தது. இப்போதெல்லாம் வழக்கு செலவுகள் மிக அதிகமாக உள்ளதாக கூறிய நீதிபதிகள் விசாரணை 6 மாதங்களில் முடிவடைந்தால் அனைத்து தரப்பினருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் கூறினர். பிரத்யேக NIA மற்றும் சிறப்பு சட்ட நீதிமன்றங்களை அமைக்கவும், சாட்சிகளை பாதுகாக்கவும், அதே வேளையில் வழக்குகளை விரைவுபடுத்த ஆன்லைன் சாட்சியங்களை பயன்படுத்தவும் நீதிமன்றம் அரசை கேட்டுக் கொண்டது.
கோவாவில் 56வது இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோலாகலமாக தொடங்கியது.
அப்போது வேவ்ஸ் திரைப்பட பஜாரை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் குத்து விளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாவும் பங்கேற்றார். இந்த விழாவில் தென்கொரிய நாட்டைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோவோன் கிம் வந்தே மாதரம் பாடலை பாடி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் எல் முருகன், சர்வதேச திரைப்பட விழாவில் தென்கொரிய பெண்மணி ஒருவர் வந்தே மாதரம் பாடியது மறக்க முடியாத இனிய அனுபவம் என்றார். இந்த திரைப்பட விழா இந்தியாவின் பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவுவது மட்டுமல்லாமல் கற்பனை திறனை அதிகரிக்க பயனுள்ளதாக அமையும் என அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
உயர்கல்வித்துறையில் சுமார் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் கடலூர், விழுப்புரம், திருப்பத்தூர், அரியலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள 59 கோடியே 93 லட்சம் மதிப்பிலான கட்டிடங்களை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து 44 அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரிகளை திறன்மிகு மையங்களாக மேம்படுத்தும் வகையில் டாடா டெக்னாலஜி நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தானது. பின்னர் உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் மற்றும் உதவி இயக்குநர் பணியிடங்களுக்கான பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார்.
மேகதாது அணை விவகாரத்தில் திமுக அரசு மெத்தனமாக செயல்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
சேலம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டினால் டெல்டா மாவட்டங்கள் தண்ணீர் கிடைக்காமல் பாலைவனமாக மாறிவிடும் என்று கூறினார். இந்த பிரச்சினையில் திமுக அரசு மிகவும் மெத்தனமாக செயல்படுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் விமர்சனம் செய்தார். SIR தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தில் இந்த பணிகள் முறையாக நடைபெறவில்லை என்று கூறினார்.
பெண்களுக்கு எதிரான திமுக ஆட்சி விரைவில் அகற்றப்படும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், தமிழகத்தில் 18ஆம் தேதி ஒரே நாளில் 4 கொலை, 4 போதைப் பொருள் கடத்தல்கள், 4 பாலியல் குற்றங்கள் உள்ளிட்டவை நடந்துள்ளதாக செய்தி வெளியாகி இருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். ஒரு காலத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் போலியாக பெருமை பேசப்பட்ட இரும்புக்கரம் 4.5 ஆண்டுகளாக ஒருபோதும் செயல்படாமல் தற்போது ஒட்டுமொத்தமாக துருப்பிடித்து போய்விட்டது என்பதற்கு 18ஆம் தேதி நடந்த குற்றங்களே சாட்சி என்று குறிப்பிட்டுள்ளார். துருப்பிடித்த இரும்பை தூக்கி போடுவது போல வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசை மக்களும் தூக்கி எறிவார்கள் என்றும், சட்டம் ஒழுங்கை சீர்படுத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
9 நாட்கள் நடைபெறும் 56வது சர்வதேச திரைப்பட விழாவில் எத்தனை நாடுகள் பங்கேற்க உள்ளன, எத்தனை திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளன, மேலும் என்னென்ன சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற உள்ளன என்பது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம்.
இம்மாதம் 20ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நடைபெறும் இந்திய சர்வதேச திரைப்பட விழா கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. வேவ்ஸ் பஜார் இந்திய திரைப்பட சுற்றுச்சூழல் எவ்வாறு வளர்ச்சியடைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் வகையில் உள்ளது. முன்னதாக இயக்குநர்கள், கதையாசிரியர்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்களை கண்டுபிடிக்க பெரும் சிரமமடைந்தனர். ஆனால் இன்று வேவ்ஸ் பஜார் ஆசியாவின் வலுவான படைப்பு சந்தைகளில் ஒன்றாக மாறியுள்ளது. கடந்த 20ஆம் தேதி வேவ்ஸ் திரைப்பட பஜாரை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இதில் 13 உலக பிரீமியர்கள், 5 சர்வதேச பிரீமியர்கள் மற்றும் 46 ஆசிய பிரீமியர்கள் உட்பட 81 நாடுகளைச் சேர்ந்த 240க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் இந்த இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்படுகின்றன. மிகவும் விரும்பப்படும் இந்திய பனோரமா பிரிவு நேற்று திறக்கப்பட்டுள்ளது. இந்திய பனோரமா தளம் தேசிய பார்வையாளர்களுக்கு சக்தி வாய்ந்த பிராந்திய கதைகளை தொடர்ந்து அறிமுகப்படுத்துகிறது. பெண்கள் தலைமையிலான திரைப்படங்கள் மற்றும் அறிமுக இயக்குநர்கள் வலுவான பிரதிநிதித்துவத்தை பெறுகின்றனர். இந்த பிரிவு சிறந்த இந்திய திரைப்படங்கள், இயக்கம், நடிப்பு மற்றும் பிற தொழில்நுட்ப வகைகளை அங்கீகரித்து கொண்டாடுகிறது. இந்த ஆண்டு கமலேஷ் மிஸ்ரா இயக்கிய ககோரி முதல் முழுநீள படமாகவும், ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியுள்ள தமிழ் படமான அமரன் தொடக்க முழுநீள படமாகவும் உள்ளது. ஒரு புதிய முயற்சியான cinema AI hackathon Waves film பஜாருடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த நிகழ்ச்சி திரைப்பட தயாரிப்பில் ஏஐயால் இயக்கப்படும் புதுமைகளில் கவனம் செலுத்துகிறது. சினிமா தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் சர்வதேச திரைப்பட விழாவின் உறுதிப்பாட்டை வலுப்படுத்துதல், சான்றிதழ் செயல்முறைகளை எளிதாக்குவதில் கவனம் செலுத்துகிறது. மேலும் பல்வேறு புதுமைகளுடனும் படைப்புகளுடனும் சர்வதேச திரைப்பட விழா உலகளவில் சிறப்பித்து வருகிறது. இந்த திரைப்பட விழாவின் நிறைவாக நடிகர் ரஜினிகாந்தின் 50 ஆண்டுகால திரையுலக வாழ்க்கை கௌரவிக்கப்பட உள்ளது. இந்த விழா இந்திய சினிமா எவ்வளவு தூரம் முன்னேறியுள்ளது என்பதற்கான சான்றாகவும், அது இன்னும் எவ்வளவு சாதிக்க முடியும் என்பதற்கான நிரூபண சக்தியாகவும் திகழ்கிறது.
இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.